அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நீண்ட வருடங்களாக திருமண தடை சந்திப்பவர்கள் செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக கல்யாணம் என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மிக முக்கிய அங்கமாகும். ஒருவருடைய வாழ்க்கையை முழுமை பெற செய்வது இந்த திருமணம்தான். அந்த திருமண பந்தம் சரியான முறையில் அமைய பெற்றதா என்பது முக்கியம். அதே போலத்தான் அந்த கல்யாணம் சரியான வயதில் நடைபெற வேண்டும். சிலருக்கு திருமணம் யாரும் எதிர்பாராத சமயத்தில் கூடி வந்து சட்டென முடிந்துவிடும். இன்னும் சிலருக்கு திருமணத்திற்காக முயற்சிகளை துவங்கியதும் முதல் வரனே சரியாக அமைந்து திருமணம் அவர்களுக்கு நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நடந்துவிடும். ஒரு சில திருமணம் என்பது எத்தனையோ வரன் பார்த்து பரிகார பூஜையெல்லாம் செய்த பிறகுதான் நடைபெறுகிறது. அதனால் கடும் மனவேதனை அடைகின்றனர். ஆனால் ஒரு சிலருக்கு என்ன காரணம் என்றே தெரியாமல் திருமணம் தள்ளி போய்கொண்டே இருக்கும். இதனால் தீராத மன உளைச்சல், கவலை ஆகியவை ஏற்பட்டு அவர்கள் கதிகலங்கி இருப்பார்கள். எத்தனையோ பரிகாரம் பூஜையெல்லாம் செய்தும் பலன் கிடைக்கவில்லை என்பவர்கள் எந்த மாதிரி பரிகாரத்தை செய்தால் உடனடியாக திருமணம் நடைபெற்று மகிழ்ச்சிகரமான வாழ முடியும் என்பதை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். சிலருக்கு பல காலமாக வரன் தேடி அலைந்தும் கோவில் கோவிலாக சென்றும் ஜோதிடர்கள் சொன்ன பரிகாரம் அனைத்தையும் செய்தும் வரன் அடையாமல் திருமணம் தள்ளி போவதுண்டு. இதனை பார்த்திருப்பீர்கள். இப்படி திருமணம் தள்ளி போவதற்கு ஜோதிட ரீதியாக பல காரணங்கள் இருக்கப்பட்டாலும் பொதுவாக ஒருவரின் ஜாதகத்தில் கலத்திர ஸ்தானம் சரியாக இல்லை என்றால் திருமணம் தாமதம் பிரச்சனைகள் ஏற்படும். கலஸ்திர ஸ்தானம் என்பது லக்னத்திற்கு 7வது இடத்தை குறிக்கும். இது கல்யாண கணவன் அல்லது மனைவியை குறிப்பதாகும். இது மிக முக்கியமான வீடான இந்த 7ஆம் வீடானது பாவ கிரகங்களால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதை கலத்திர தோஷம் என்பார்கள். இப்படி கலத்திர தோஷம் உள்ளிட்ட எந்த தோஷத்தால் பாதிக்கப்பட்டால் அதனால் திருமணம் தள்ளி போகிறது என்றால் இந்த 48 நாள் பரிகாரத்தை செய்தால் நிச்சயமாக உடனடி பலன் தரும் என்பது நம்பிக்கையாகும். திருமணம் தள்ளி போகிறது என்கின்றவர்கள் தொடர்ந்து 48 நாட்களுக்கு தினமும் ஒரு வாழைப்பூவை வாங்கி அதில் உள்ள பூக்களை தனியாக உதிர்த்து அவற்றை கொண்ட மாலையாக கோர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாலையை எடுத்து சென்று அருகில் அம்மன், அதாவது அருகில் இருக்கும் பத்ரகாளி அம்மன், பிரத்யங்கிரா தேவி அல்லது வராகி அம்மன் கோவில் எது இருந்தாலும் அங்கு சென்று விரைவாக திருமணம் நடைபெற வேண்டும் என உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொண்டு அம்பாளுக்கு மாலையை சாற்ற வேண்டும். இவ்வாறு ஒரு நாள் கூட தவறாமல் தொடர்ந்து 48 நாட்கள் சாற்ற வேண்டும். 48வது நாள் 9 கலசங்கள் எடுத்துக்கொண்டு அவற்றில் நவதானியங்களை போட்டு அவற்றின் மீது பச்சரிசியை போட வேண்டும். அதற்கு மேல் 9 வாழைப்பூக்களை வாங்கி 9 கலசங்களின் மீது வைக்கப்பட வேண்டும். கோவிலில் உள்ள அல்லது ஏதாவது சாஸ்திரம் தெரிந்த புரோகிதரை வைத்து கணபதி ஹோமம் அல்லது வள்ளி தெய்வசேனா சமேத சுப்பிரமணிய ஹோமம் இவற்றில் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். பூஜைகள் அனைத்தும் செய்து முடித்த பிறகு 9 கலசங்களில் உள்ள வாழைப்பூக்களில் உள்ள பூக்களை முதிர்த்து 9 மாலையாக கோர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாலையை எடுத்து சென்று அதே அம்மன் கோவிலில் உள்ள பெயரில் அர்ச்சனை செய்து கொண்டு அம்மனுக்கு சாற்றி மனமுருக வேண்டிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு சமயபுரம் திருச்சி அருகில் உள்ள அமைந்துள்ள திருப்பைஞ்ஞீலி நீலிவனநாதேஸ்வரர் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை சென்று பணம் செலுத்தி திருமணப்பட்டு பரிகார பூஜை செய்துவிட்டு வந்தால் கண்டிப்பாக விரைவில் திருமணம் கைகூடும். திருப்பைஞ்சீலி கோவிலில் தலவிருட்சமாக வாழை மரம் உள்ளது. இந்த கோவிலில் உள்ள கல்வாழையில் விளையும் பழம் இறைவனுக்கு மட்டுமே படைக்கப்படும். இது சாமானிய மனிதர்களுக்கு உண்ண கொடுக்க எப்போதும் கிடையாது. மற்ற ஊர்களில் வாழை மரத்தை வெட்டினால் அது மீறி துளிர் விட்டு வளரும். ஒரு வாழை கன்றினை வைத்தால் அதிலிருந்து பல கன்றுகள் வரத் துவங்கிவிடும். இதனால் தான் பெரியவர்கள் வாழ்த்தும் போது கூட வாழை உதாரணம் காட்டி வாழையடி வாழையாக வளருவாயாக என கூறுகிறார்கள். ஆனால் திருப்பைஞ்சீலி தலத்தில் வாழையை வெட்டினால் மீண்டும் துளிர் விடாது. அந்த அதிசயம் இந்த கோவிலில் மட்டுமே நடக்கிறது. அதனால்தான் இரு திருமண தடை உள்ளவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது பெரியோர்களுடைய வாக்காகவே இன்றளவும் இருக்கிறது. குறிப்பாக திருமண தடை உள்ளவர்கள் உள்ள மனதோடு அனைவரும், முக்கியமாக அனைவரும் மனதில் நினைத்து கொண்டு எனக்கு திருமணம் நடைபெற வேண்டும் என மனதில் வைத்து கொண்டு செயல்பட்டால் அற்புதமாக நடைபெறும். ஜோதிட அறிவியலின்படி சுக்கிரனும் புதனுமே திருமணத்திற்கு காரணமானவர்கள். ஜோதிட கத்தத்தில் 7 மற்றும் 12ஆம் இடம் திருமணத்தை குறிக்கிறது. மேலும் குறிப்பிட்ட இரு கிரகங்களின் பார்வை, புண்ணிய தன்மை மற்றும் அவற்றிலிருந்து பரப்படும் பார்வை போன்றவற்றினால்தான் திருமணம் தள்ளி போகிறது. ஒவ்வொரு வயதிற்கும் தக்கத்தாத திருமண தடை குறித்த பரிகார சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. முக்கியமாக 18 முதல் 24 வயதினர், இந்த வயதில் இருப்பவர்கள் திருமண தடையை எதிர்கொண்டால் அவர்கள் வியாழக்கிழமை தோறும் மஞ்சளாடை அணிந்து ஓம் கௌரி சங்கராய நமக என்கின்ற மந்திரத்தை சிவன் பார்வதியை வழிபட்டு சொல்லி வர வேண்டும்.
25 முதல் 30 வயது திருமண வயதை அடைந்து அவர்கள் திருமணம் தள்ளி போய் கொண்டிருப்பவர்கள், இந்த வயதில் இருப்பவர்கள் வியாழக்கிழமை விரதமிருந்து மஞ்சளாடை அணிந்து வர வேண்டும் என்று, மேலும் சிவலிங்கத்திற்கு திங்கட்கிழமை பாலும் தண்ணீரும் அபிஷேகம் செய்து வர வேண்டும் என இவர்கள் பார்வதியே நமக என்கின்ற மந்திரத்தை 108 முறை அல்லது 9 வியாழக்கிழமையில் சொல்லி வர வேண்டும். 31 முதல் 35 வயதுக்குள் இருப்பவர்கள் வீட்டின் முன் வாழை மரத்தை நட்டு வளர்க்க வேண்டும். வியாழக்கிழமையில் உப்பை தவிர்த்து நல்ல மேலும் விஷ்ணுவின் சிலை முன்பு ஓம் ப்ரும் பிரஹஸ்பதே நமக என்கின்ற மந்திரத்தை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். 36 முதல் 40 வயதிற்குள் உள்ளவர்கள் முக்கியமாக 108 வில்வ இலையினால் ராமனின் பெயரை சந்தனத்தில் எழுதி சிவலிங்கத்திற்கு வைத்து ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி வணங்கி வர வேண்டும். இதை தவிர திருமண தடைக்கு மிக பிரபலமான மற்றும் முக்கியமான காரணம் செவ்வாய் தோஷம் என்றும் தோஷமாகும். இந்த தோஷத்தை பற்றி பலரும் தவறாக புரிந்து வைப்பதனால் இதற்கான பரிகாரங்களும் பலனிக்காமலே போகின்றன. செவ்வாய் கிரகம் ஒரு குறிப்பிட்ட வீட்டில் குறிப்பிட்ட பார்வை பெற்றிருந்தால் அது திருமணத்தை வெகுவாக பாதிக்கும். எனவே இது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே செவ்வாய் தோஷத்திற்கு சொல்லப்படும் பொது பரிகாரங்களை மட்டுமே பின்தொடராமல் ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஆய்வுபடுத்தி பரிகாரங்கள் மேற்கொள்வது அவசியமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.